புதுசா யாராவது டீச்சர் வந்தா அவங்க கிட்ட பேசி பழகி கல்யாணம் பண்ணிக்கணும்ங்கிறது அவரோட ஆசை ஆமாங்க ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வர போறாங்க நீ நல்லா குளிச்சுட்டு பிள்ளையார் கோயிலுக்கு போயிட்டு கரெக்டா நாலரை நானும் ஒன்பது மணிக்கு இதே பெல் எடுத்து சந்தோஷமா பெல் எல்லாம் அடிச்சுங்க பத்தரை மணிக்கு பிள்ளைகளுக்கு பாடம் சொல்லி கொடுக்கும் தான் சொன்னாங்க இந்த ஸ்கூலுக்கு புதுசா ஒரு டீச்சர் வந்திருக்காங்க நீங்க பாருங்கன்னு நானும் திரும்பி பாத்துனுங்க என்ன சார் <pros��> <laughs> <Schar, laughs>

அவர் வந்துவிட்டாரா அவர் உங்களுக்காக காத்துட்டு இருக்க கொஞ்சம் தள்ளுங்க இன்னைக்கு ஒரு முடிவு தான் வந்திருக்கிறேன் தைரியம் இருந்தா வெளியே வாங்க நான் பேசிக்கிறேன் போட்டு கழிச்சிருக்கிறேன் உண்மையான ஆம்பளை யாருந்தா வெளியே வாங்கடா வந்தீங்க உங்க தலை உடம்புல இருக்காது தைரியமா வாயா ஏயா பயப்படுற வா வீட்டை எல்லாம் சுத்தி பாருமா உங்களுக்கு எந்த வீடு பிடிச்சிருக்குதோ அந்த வீட்டை எடுத்துக்கங்க அவங்க காலி பண்ண மறுத்துட்டாங்கன்னா மறுத்துட்டாவா

முடியாது வரட்டா நான் அங்க அது கிழ கல்யாணம் பண்ணி வைக்கணும் அதுகளுக்கு பொம்பளைய மட்டும் கல்யாணம் பண்ணி வைக்கவே கூடாது எவர வேணால எனக்கு பிடிக்கும் இந்த கடன் சொல்ற நாய்களை மட்டும் எனக்கு பிடிக்கவே பிடிக்காது என்ன பத ஒரு வாழ்க்கை என்ன உன்னை தேடி ஒரு பொண்ணு வந்துச்சு யோ அழகான ஆண்கள் குடி இருக்கிற காம்பவுண்ட்ல ஆயிரம் பொண்ணுங்க தேடி வரும் அதெல்லாம் ஒரு பிரச்சனையா நீ என்ன சொன்ன அந்த தெல்லவேர் நாய ரெண்டு பேரை தீ குடிக்கு போறாங்கன்னு சொன்னேன் யாரா தெல்லவாரி யாரா ஏண்டா பொறம்போக்கு

அமைப்புறது நேரத்துக்கு தேடி வந்து அமைந்து இதுக்கெல்லாம் ஒரு குடும்பம் வேணும்பாத்தை காட்டு வீடு வரைக்கும்

அப்படியே அவர் விருப்பப்பட்டு நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிறதா இருந்தாலும் நீ விட மாட்டியே 77 ஜென்மத்துக்கு எனக்கு தாந்த குடுப்பின் இல்லாம போச்சு ஆனா பைனிசாமிக்கு பொருத்தமான ஒரு டீச்சர பார்த்து வச்சிருக்கேன் என்னது டீச்சரா ம் மூக்க முளியமா லட்சணமா இருப்பா அப்ப காது வாயெல்லாம் கட வாங்கி தான் வைக்கணும் அதெல்லாம் இருக்குடியா எங்கே வேலை கிடைக்காதனால கராத்தே ஸ்கூல்ல டீச்சரா இருக்குது ஓ கராத்தே ஸ்கூல் டீச்சர் அங்க போய் நான் சொன்னேன்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட ஐ வில் மேரி யூ அப்படினு சொல்லணும் அப்படினா பழனிச்சாமிய கட்டிக்கிறியான அர்த்தம் இது கூட தெரியாமதான் எங்களை பியூனா வச்சிருக்காங்களா ஐ வில் மேரி யூ கரெக்ட் சூப்பர் போற கராத்தூரை பாக்குற வெட்டியோட திரும்புறஸ் ஐ வில் மேரி யூ ஐ மேல் மேரி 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 டூர்ல பியூர்ந்து வேலை பார்க்கற நேரம் போக மத்த நேரம் எல்லாம் உனக்கு டீச்சர் செலெக்சன் பண்றதே எனக்கு வேலையா போச்சு இன்னைக்கு ஸ்கூலுக்கே முழுக்கா லீவ் போட்டு உன் கூட வரேன்னா அதுக்கு காரணம் என்ன அதுவும் உனக்காக தான் நீ வந்து பாரு பாருப்பன் தலையா சும்மா தான் இருக்கிற இந்த சைடு பாத்துக்கிற பாத்துக்கிறேன் பத்திரமா பாத்துக்க களறு கிளறு எங்க ஏல மொங்கு எது பிடிச்சோ அதை இது நான் என்ன சொல்றேன் இந்த ரோல்ல எல்லாம் அங்கறி வசகாதே டீச்சர் கல்யாணம் பண்ணிக்கணும் சொன்னா நீ யாராவது பண்ணிக்க நல்லா அப்பா குதிடுவோம் எங்க கோலி பை ஏபுையா கூையுது ஒரு புந்து லாக்கிங்க அது வேற ஆளே இல்ல இல்ல என்னடா ايش என்ன என்ன யார நீங்க எங்கடா வந்தீங்க டீச்சர்ஸ் ரூரத்துல உங்களுக்கு என்னடா வேலை யார நீங்க நான் வந்து மாங்க்லே டீச்சர் தான்ங்க டீச்சரா டீச்சரா இங்க வா வாங்க தாருக்கு முன்னாலே தள்ளறன்னு பார்த்தா டீச்சர் மாதிரி தெரியலையே டேய் 나ங்க டில் மாஸ்டுங்க அது எப்படியா நம்புறதே நாங்க வேணா ஓடி காட்டுங்களா ஓட ஓட ஓடச்சில்லி ஓடச்சில்லி பார்க்கலாமா பார்க்கலாமா எங்க ஓடு பார்க்கலாமா பச்சைய மடியா

அந்த ஆபீஸ்ல நல்ல டீச்சரா புடிச்சு காட்டுற பாருங்க எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ்கா போ போ அங்க பல்லு பகுடு போன கழுவி தான் வருவா இரண்டாம் தரமா வாக்கு போட்டுக்க உன்னோட தயவு எல்லாம் புடிச்சு காட்டுற பாரு என்ன மீனையா பொண்ண எம்ப்ளாய்மென்ட் ஆபீஸ் போ 12 வருஷம் ஆகும் உன் போட்டோமா சரி சரி இங்கே இருக்கட்டும்

அட்ரஸ் தெரியுங்களா அட்ரஸ் தெரிஞ்சா சொல்லிடுவா நான் என்ன இந்த ஆபீஸ்ல வேலை செய்கிறேன்னா இல்ல புரோக்கரா வேலை பாக்குறேனா அந்த பொண்ணு அங்க போகுது நீ அந்த பொண்ணு கேட்டு தெரிஞ்சுப்போ அந்த போட்டோ கொடுத்துட்டு போ ஒரு நாட்டு வீட்டுக்குள்ள வரலாம் அது நியாயம் ஒரு சோரிநாய் வீட்டுக்குள்ள வரலாம் அது நியாயம் ஒரு வீட்டுக்கார வீட்டுக்குள்ள வரலாமா அது நியாயமா என்னது புதுசா லெட்டர் வாடகையை வாயில கேக்குறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகையை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் இருக்கே நீ இல்ல என் பொண்ணுக்கு கல்யாணம் அட கடவுளே கடவுளே உனக்கானதே தப்பு உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா பேசாம அதெல்லாம் விட்டுற அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும் நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணுமா அப்படி ஆசீர்வாதம் பண்ணணும் எப்படி இப்படி அட்லீஸ்ட் இந்த ஹண்ட்ரட் ருபீஸுக்காக அதெல்லாம் ஒரு ஊரு அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்பேன் அந்த வரப்பட்டி வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா முடிஞ்சா கல்யாணத்தை இங்கே ஷிஃப்ட் பண்ணு மூணு நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன் என்னடா அது பழம் பூம்பழமா இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது வரும்போது ஒரு சாத்து கொடி நாலஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது மிச்ச கார பசங்கடா நீங்க சரி நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன் என்ன மஞ்சாரிசியா ஆமா கொண்டா ஓ என்னது ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேன் இங்க வீசிருக்கேன்ல நாளை கல்யாண மண்டபத்தில் பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து விழுவோம் அவங்கள புடிச்சுக்க சொல்லு ஏங்க தான் அவங்களை மதிக்க மாட்டேங்கிறான அப்புறம் என்ன பூ பழம் பணம் எதுக்கு வச்சு உனக்கு கொஞ்சமா இருக்காது நாளைக்கு மாப்பிள்ள வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு காது கேட்காதுன்னு சொல்லி மோசமான கேட்காது நிறுத்திடுவாசி பழனிச்சாமி என் பொண்ணு கல்யாணம் பத்திரிக்கோட நூறு ரூபாய கொடுத்தேன் அடக தான் தர்றது இல்ல கல்யாணத்துக்கு வாட்னு கூப்பிட்டேன் பணத்தோட உள்ள போயிட்டான் அப்படியா பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன் வந்து பொண்ணு வீட்டுக்கார வந்து கூட வேலை செய்யறேன்

அப்படி எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடு

போதுமா போதுமா. வந்து மோரை ஊத்துமா அப்படி அந்த இடைக்கு மோர் வேணுமா வச்சுட்டு மோரை கொண்டு போய் போதுமா போறதுங்க போதுமா போறதுங்க போதுமா போதுமா போராதுங்க போதுமா பாடுறேன்